ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறது முன்னாடி அவங்க ஊரை பத்தி பார்க்கலாம். அதாவது திருச்சியில ஒரு காலத்துல வந்து பிச்சமுத்து, முட்டை ரவி, மணல்மேடு சங்கர்னு வந்து எல்லாம் பெரிய தாதாக்களாக வளம் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் எல்லாரையுமே என்கவுண்டர்ல போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் ரவுடியாக அடுத்த அவங்களோட சிஷ்ய பிள்ளைங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மணச்சநல்லூர் குணாவா இருக்கட்டும், குணா வந்து முட்டை ரவியோட வலது கையாக செயல்பட்டார். அவருக்கு வந்து வலது கையாக செயல்பட்டது வந்து சுந்தரபாண்டியன் என்பவர். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு ரவுண்டு, பெரிய ரவுண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 2004ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் தேதி மணிகண்டன் அப்படின்ற ஒரு பகுதியில் வச்சு சுரேஷ், இருதயராஜ், ஆரோக்கியராஜ் 3 பேரையும் ஒரே டைம்ல 3 மர்டர் பண்ணாங்க. அது தமிழகம் முழுக்க பயங்கரமா பேசப்பட்டுச்சு. இதுல முக்கிய குற்றவாளியாக மணச்சநல்லூர் குணாவும் சுந்தரபாண்டியனும் சேர்க்கப்பட்டார்கள். அதுக்கப்புறம் இந்த வழக்குல 2 பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. இப்போ 2 பேருமே ஆயுள் தண்டனை அனுபவித்து உள்ள இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தோழர்கள், அதாவது நெருங்கிய கூட்டாளிகள் எல்லாம் வெளியே நிறைய பேர் பயங்கரமா பந்தா காமிச்சிருந்தாங்க, பயங்கரமா ரவுடிசம் பண்ணியிருந்தாங்க. ஜெயிலுக்குள்ள இருந்து இவங்க போற ஸ்கெட்ச் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்றதெல்லாம் இவங்களா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒருத்தர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் பேர் திருச்சி கௌரிசங்கர். மணச்சநல்லூர் குணாவுக்கும் சுந்தரபாண்டியன் அவர்களுக்கும் நெருங்கிய கூட்டாளியா இருந்தவர். அவர் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போட்டாங்க. என்ன விஷயம், அவர் லைஃப் ஹிஸ்டரி என்ன தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா யார் இந்த திருச்சி கௌரிசங்கர்? அதாவது திருச்சி ஸ்ரீரங்கம் நரியன் தெருவை சேர்ந்த ஸ்ரீனிவாசன் என்பவரது மகன் தான் இந்த கௌரிசங்கர். சிறு சிறு வயது முதலே அடிதடி, கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லி பல சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டிருக்கிறாரு. பிரபல ரவுடி குணாவின், அதாவது மணச்சநல்லூர் குணாவின் நெருங்கிய கூட்டாளியாகவும் இருந்து வந்தார். திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா ராமஜெயம் பாணியில் கொலை செய்யப்பட்ட புல்லட் மனோகர் என்பவரது கொலை வழக்கிலும் இவரும் ஒரு முக்கிய குற்றவாளி. சுந்தரபாண்டியன் இவர் எல்லாமே அந்த கேஸ்ல இருக்கிறாங்க, முக்கிய குற்றவாளியா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து பாத்தீங்கன்னா திருச்சி கீழ சிந்தாமணி ஓடத்துறை அருகே ரவுடி சசிகுமார் என்பவரை கொலை செய்தார்கள். அந்த வழக்கிலுமே இவர் பேர் இருக்கு. அதாவது அடுத்ததா பாத்தீங்கன்னா 2019 ஜூன் 2ஆம் தேதி புதுக்கோட்டை, திருச்சி, பெரம்பலூர், துறையூர் ஆகிய பகுதிகளில் கொள்ளையடித்தாங்க அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க சுந்தரபாண்டி கூட நிறைய பேரை. அதுல வந்து இவரையும் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போதும் இவர் வந்து ஏரியால வந்து பெரிய தாதாவா தான் இருந்திருக்கிறாரு. அடித்தடியா இருக்கட்டும், கட்ட பஞ்சாயத்தா இருக்கட்டும் அப்படின்னு ஏரியால நிறைய பிரச்சனைகள்லாம் தாதாவா தான் இருந்திருக்கிறாரு. சமயபுரம் அருகே வெங்கங்குடி அப்படின்னு ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சொந்தமாக தேங்காய் நார் தொழிற்சாலை வைத்துக் கொண்டு அந்த தொழிலையும் ஓரளவு செஞ்சு வந்துக்கிறாரு. ஒரு பக்கம் கட்ட பஞ்சாயத்தான் பண்ணி வந்துக்கிறாரு. இவரோட ஹேபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா தினமுமே யாரோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரோ வராங்க, அவங்களோட கூட்டாளிகள்லாம் வராங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த தேங்காய் நார் கம்பெனி பின்னாடி பக்கம் தான் உட்காந்து பேசுவாராம். அதுக்கப்புறம் சரகர கஷ்ட கஷ்டம் அப்படியே அங்கேயே படுத்துறதான் இவருக்கு. அந்த இடத்த வந்து ஒரு மீட்டிங் பாயிண்டா வச்சிருந்துக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ஒரு நாள் அவர் தேங்காய் நார் கம்பெனில இருக்கும்போது மார்ச் 26ஆம் தேதி, அதாவது இப்போ ஒரு 4-5 நாள் முன்னாடி ஃபோன் கௌரி சங்கர் அவர்களுக்கு மொபைலில் ஒரு கால் வருது. கால் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட வந்து பர்த்டே விஷ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் ஃபோன் பண்ணுது. அப்படி ஃபோன் பண்ணும்போது அவருக்கு தெரியல இந்த ஃபோன் கால் தான் நம்மளுடைய மரணத்தை நிர்ணயிக்க போகுதுன்றது தெரியாம அட்டன் பண்ணி, வாங்கப்பா வீட்டுக்கு, நம்ம இங்கே தான் இருக்கிறேன், தேங்காய் நார் கம்பெனி தான் இருக்கிறேன், வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அந்த எதிர்முனையில பேசுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படின்னு தான் ஒருத்தர் பேசுறாரு. ஆனால் அந்த மாதிரி நான் எனக்கு பிறந்த நாள்னா நான் உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினா, வாங்கப்பா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கப்பா ஆசீர்வாதம் வாங்க தானே வரீங்க வாங்கப்பான்னு சொல்லி வர வச்சிருக்கிறாரு. எல்லாருமே என்ன பண்ணிக்கிறாங்க, நேராக தேங்காய் நார் தொழிற்சாலைக்கு எல்லாருமே போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கார்த்திக் மற்றும் 7 பேர் போயிருக்கிறாங்க. அந்த கும்பல் என்ன பண்ணிருக்கிறாங்க, கௌரி சங்கரை பார்த்து பிறந்தநாள் வாழ்த்தெல்லாம் வாங்கிட்டு உட்காந்து அப்படியே எல்லாம் சரக்கு அடிச்சுக்கிறாங்க பொழுது. சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது போதை ஏறும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி ஆசீர்வாதம் வாங்க போகும்போது எல்லாருமே மறைச்சு வைத்திருந்த அரிவாள் எல்லாம் அந்த எல்லாம் பெரிய பெரிய அருவாங்களை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, கௌரி சங்கரை அதே இடத்துல சரமாரியா வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு தகவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அவருக்கு போட வேண்டிய மாலை ஒன்று கையில் எடுத்து வந்துக்கிறாங்க. அந்த மாலையை அவரை வெட்டி கொலை செய்ததுக்கு அப்புறம் அந்த மாலையை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் காவல்துறைக்கு வந்திருக்கு. மாலை போட்டது உண்மை. ஆனால் யார் வெட்டினது, எதுக்கு வெட்டினாங்கன்றது இன்னும் சஸ்பென்ஷனாகவே தான் இருக்கு. உடனே மண்ணச்சநல்லூர் காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் கட்ட விசாரணையில பாத்தீங்கன்னா யார் வந்திருக்கிறது அப்படின்னா எடத்தெருவை சேர்ந்த கார்த்திக், கிளியநல்லூர் சித்தார்த் உள்பட 7 பேர் வந்திருக்காங்க குரூப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொலையில அவங்க தான் ஈடுபட்டிருக்காங்க இருக்காங்க. 3 இன்ஸ்பெக்டர் கொண்ட தனிப்படை வந்து இந்த கேஸ் தனியா எடுத்து விசாரிக்கிறாங்க. காவல்துறையினர் ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரவுடி கௌரிசங்கர் கும்பல் ஏற்கனவே ஒருவரை கொலை செய்ததாகவும் அந்த கும்பலுக்காக வந்து அவரோட நண்பர்கள் பழி வாங்கின மாதிரியும், அதாவது இந்த நண்பர்களுக்கு குரூப்ல உள்ள ஒருத்தர் தான் கொலை பண்ணார் கௌரிசங்கர் டீமே, அதனால அந்த அதுக்கு பழி வாங்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த அந்த தன்னுடைய நண்பர்கள் ஒருத்தர் இறந்ததுக்காக இந்த குரூப்ல இருந்தா வந்து பழி வாங்கினாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஏற்கனவே பழைய பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும், இப்ப பழைய பிரச்சனைகள், அதாவது மணச்சநல்லூர் குணா கூடயும் சுந்தரபாணி கூட உள்ள பிரச்சனையில வேற ஏதாவது டீம் வந்து ஒன்று போட்டிருக்குமா அப்படிங்கிறது கேட்கறாங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த கார்த்திக்கோட டீம்ல இருந்து ஒரு ஆளை வந்து போன மாசம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதுல வந்து இவர் அடிச்சிட்டாரு, அந்த அசிங்கம் தாங்க முடியாம தான் திருப்பி பழி வாங்கினாங்க அப்படிங்கிறாங்க. இது மாதிரி அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா சிலர் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இவங்க வந்தது ஓகே, குடிச்சது ஓகே, ஆனா போயிட்டாங்க, இவர் போதையில வந்து நார்க்கட்டுல படுத்துட்டு இருந்தாரு, படுத்துட்டு இருக்கும்போது வேற ஒரு டீம் வந்தா கொன்னுச்சு அப்படிங்கிறாங்களாம். இப்போதைக்கு காவல்துறை மொத்தமே அந்த கார்த்திக், சித்தார்த் அந்த டீமை தேடிட்டு இருக்காங்க. எல்லாமே தலைமறைவா இருக்காங்க. எப்போ வந்து ஆஜராவாங்கன்னு தெரியாது. அவங்க ஆஜரானாதான் இவங்க என்ன எதுக்கு எந்த மோட்டிவ்ல இவங்க கொண்டு இருக்காங்க, இல்ல இந்த டீம் தான் கொண்டு வச்சா வேற டீம் கொண்டு வச்சா, ஏன்னா இந்த டீம் தான் கொண்டு இருக்கணும், ஏன்னா தப்பு பண்ணாதவங்க தலைமறை வேண்டிய அவசியம் கிடையாது, எதுக்கு தலைமறைவா இருக்காங்க, இன்னும் எந்த கோர்ட்லயும் சரணடையல அப்படின்றாங்க. அதனால ஏகப்பட்ட சிக்கல்ல இருக்கு காவல்துறைக்கு வந்து. இப்ப யாரை நான் எதுக்காக பண்ணாங்க, எந்த மோட்டிவ், இல்ல பழைய ஆட்கள் பண்ணாங்களா? அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இதே நாள்ல போன வருஷம் இவருடைய இதே நெருங்கிய கூட்டாளி பிரவீன், அதாவது பிரவீன் திருச்சி டோல்கேட் பிரவீன் வந்து அவரும் இதே மாதிரி மணச்சநல்லூர் குணா அவர்களுக்கும் சுந்தரபாண்டி அவர்களுக்கும் நெருங்கிய கூட்டாளி. அவரையும் போன வருஷம் இதே மாதிரி மார்ச் 26ஆம் தேதி 2021 அப்பதான் இவரை கொலை செய்தார்கள் மர்ம நபர்கள் வந்து அப்படின்னு ஒரு இருக்கு. அதே மாதிரி இந்த வருஷமும் மார்ச் 21ஆம் தேதி இவரை கொலை பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு கொலைகளுக்கும் ஏதாவது ரிசம்பிள்ஸ் இருக்கா? ஒருவேளை அதே டீம் தான் இந்த டீம் செஞ்சுச்சா இவங்களையும் வேற எதனா பழி வாங்கும் நோக்கில தான் பண்ணாங்களா இவங்க? ஏன்னா ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க, அவங்க ரெண்டு நெருங்கிய கூட்டாளிகள் இவங்க தான் வெளியே இருக்காங்க அப்படின்னும் போது போட்டாங்களா, அதனாலதான் போட்டாங்களான்னு சொல்லி காவல்துறை பல கோணத்துல பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இது பழி தீர்க்கும் படலமாக செய்யப்பட்டதா இல்ல வேற ஏதாவது அவங்களுக்குள்ள பசங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையில பண்ணதான்னு சொல்லி காவல்துறை கண்டுபிடிச்சாதான் தெரியும். அடுத்த காணொலியில வந்து எதுக்காக கொலை செய்யப்பட்டது அப்படிங்கிறதே நம்ம வந்து விவரமாக நான் சொல்றேன் நான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இறந்த கௌரிசங்கர் மீது 3 கொலை வழக்கு, 5 கொலை முயற்சி, அடிதடி, கொள்ளை அப்படின்னு சொல்லி 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்திருக்கு. ஒரு முறை குண்டாஸ்ல வேற போயிருக்காரு. அதாவது என்னதான் நீங்க தொழில் செஞ்சு மாறினாலும், என்னதான் இந்த தொழிலே விட்டுட்டேன்னாலும் பழைய பகை பழைய பகை தான். அதாவது அந்த பழைய பகையை சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு கொலையில வந்து 21 வருஷம் சிந்தாரிப்பேட்டையில் 21 வருஷம் கழிச்சு பழி வாங்கினாங்க ஒருத்தர். அதாவது அந்த கேஸே முடிஞ்சு போச்சு, கேஸ்லேயே இவர் தீர்ப்பு வாங்கி இவர் குற்றவாளின்னு வெளியே வந்துட்டார். ஆனால் 21 வருஷம் கழிச்சும் அவரை வந்து அந்த பழைய டீம் கொலை பண்ணுச்சு அப்படின்னு ஒரு கேஸும் இருக்கு. அதனால என்னைக்கா இருந்தாலுமே ரவுடிசத்தை கையில் எடுத்தீங்கன்னா அது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான். ஒன்று காவல்துறை இல்லைன்னா நீதித்துறை தண்டனை கொடுத்து உள்ள உட்கார வச்சிருவாங்க, இல்லை காவல்துறை பாத்ரூம்ல வழி கூட வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா குண்டாஸ்ல போட்டுனே இருப்பாங்க, எல்லாம் தேடிட்டே இருப்பாங்க எந்த கேஸ்ல போகலான்னு சொல்லி நீங்க வாங்க ஃபுல்லாக சுத்திட்டே தான் இருக்கணும். அதனால தயவு செய்து சொல்றேன், யாரும் இப்போ பாருங்க திருந்தி ஓரளவு இந்த போல பிரச்சனைகளை வேணாம்னு சொல்லி ஒரு தொழில் வச்சு பார்க்கும்போது கூட எந்த டீம் வந்து அவர் போட்டுச்சுன்னே தெரியல. அவங்க வீட்டில் என்ன நினைச்சிருப்பாங்க, அவரை வந்து அங்கே தொழில் செய்கிற இடத்துல தூங்கிட்டு இருப்பாரு, காலையில் முடிச்சா வருவார் நினைச்சிட்டு இருப்பாங்க. நைட்டு படுத்தவர் படுத்தவர் தான். தயவு செய்து இதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் சொல்ற, ரவுடிஸ்ல யாரும் இறங்காதீர்கள். எல்லாமே ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் போக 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 பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயசு தான் இவருக்கு. 35 வயசுலாம் ஒரு சாவர வயசா சொல்லுங்க. 35 வயசுலேயே உயிரை விட்ட ஒரு பேர் என்ன லாஸ்டா ரவுடி கௌரிசங்கர் அப்படின்ற ஒரு பேர் தான் வருமே தவிர வேற எதுவுமே கிடையாது. தயவு செய்து ரவுடிஸ்ல இறங்காதீங்க. திருப்பி திருப்பி நம்ம அதுக்காக தான் அந்த காணொலியெல்லாம் போடுறோம். இவர் எப்படி இறந்தான்றதை நம்ம இன்னொரு காணொலியில பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.